ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சாமுண்டேஸ்வரி வந்து கார்த்திகிட்ட தனியாக பேசணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாப்பிள்ளை வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா உன்னை மட்டும் தனியாக கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஏதாவது பிரச்சனை கிரச்சனை ஆகிட போதே, ஏதாவது வந்து சந்திரா வந்து சொல்லி விட்ருக்க போகிறா, நிச்சயம் சந்திரா விஷயத்தெல்லாம் வந்து நம்ப மாட்டாங்க, இருப்பினும் நம்ம எந்த விஷயத்தையும் வந்து யூகிக்க முடியாது, கேட்டுட்டு வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு கார்த்தி மாட்டுக்கும் மாசம் அங்கே வந்து போகிறாங்க. ராஜா, நீங்கள் எனக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட உண்மையெல்லாம் நிரூபிக்க வேண்டியது இருக்குது, அதை எப்போ நிரூபிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. என்ன அத்தை சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலை, நான் என்ன நிரூபிக்கணும், நான் கெட்டவன் நினைக்கிறீங்களா, நான் உங்களை சந்தேகப்பட்டு கேட்குறேன்னு நினைக்காதீங்க, சந்திரா என்னோட தங்கச்சி, அவள் என்றைக்குமே பொய் சொல்ல மாட்டான்னு எனக்கு தெரியும், எனக்கு ஒன்றும் புரியல அத்தை, எதுவாக இருந்தாலும் தெளிவாக டேரெக்டாக சொல்லுங்கள், அப்போனா உங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு, நானும் சுற்றி சுற்றி உங்களை வந்து திருப்ப பார்க்குறேன்னு கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அவள் ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி இல்லை ஏகப்பட்ட வாட்டி நீங்கள் தான் பேரன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க, ஆனால் நிரூபிக்கவே முடியல. கம்பெனி கூட்டிகிட்டு போனால் நிரூபிக்க முடியல. அடுத்தது கோயிலில் ஏதோ ஜாமான் எடுக்க போகிறேன்னு சொன்னால் அப்பயும் நிரூபிக்க முடியல. சிவனாண்டி ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரான், நீங்கள் அதை தவிடுபடி ஆக்கிட்டீங்க. ஆக மொத்தத்தில் அவங்க ஒன்று செய்கிறாங்க, நீங்கள் பதிலுக்கு அதை தடுக்கிறீங்க. ஆனால் 100% உங்களால் நிரூபிக்க முடியலையே. நானும் கேள்விப்பட்டேன். என்னத்தை கேள்விப்பட்டீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ராஜா வந்து கேட்கும்போது, இல்லை மாப்பிள்ள, நம்ம என்னைக்கு கல்யாண நாள் வச்சுருக்கிறோமோ அதே நாளில் தான் கோயிலில் கலச பூஜை வந்து வச்சுருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சரி அத்தை, நான் என்ன சொல்லணும், நீங்கள் மண்டபத்திலே இருக்கணும். ஏன்னா சந்திரா வந்து திருப்பியும் உங்கள் மேலே பழி போட தான் காத்துக்கிட்டு இருக்கா. கோயிலில் நிச்சயம் கார்த்தி தான் கலச பூஜையில் உட்காந்து செயல்படுத்தணும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் எப்படி ஒரே இடத்துல இருக்க முடியும்? நீங்கள் உண்மையிலேயே கார்த்தியாக இருந்தால் ரெண்டு இடத்துக்கு மாறி மாறி போகணும்னு சொல்லி தான் சந்திரா வந்து சொல்லுவாள். ஆனால் நீங்கள் ராஜாவாக இருந்தீங்கன்னா மண்டபத்தை விட்டு எங்கேயும் போகக்கூடாது. நீங்கள் நிரூபிக்கணும்லாம் அவசியமே இல்லை. மண்டபத்திலேயே நீங்கள் இருந்தீங்கனாலே போதும். நீங்கள் கார்த்தி கிடையாதுங்கிற விஷயத்த நம்ம எல்லாருக்கும் சத்தமாக வந்து சொல்லிடலாம். நீங்கள் எங்கேயாவது போகிறதா இருந்தால் என்கிட்ட சொல்லிட்டு போங்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அச்சச்சோ, இவங்கக்கிட்ட சொல்லிட்டு போகணுமா, அப்போனா கஷ்டமாச்சே, சரி ஏதாவது பண்ணி சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கரெக்டாக சாமுண்டீஸ்வரி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. வேணாம் வேணாம், அப்புறமேட்டு என் தங்கச்சி வந்து சொல்லுவா, என்கிட்ட கேட்டு தான் நீங்கள் போனாலும் இவன் தான் கார்த்திங்கிற மாதிரி சொல்லி திருப்பி முதலேருந்து ஆரம்பிப்பா. அதனால நீங்கள் மண்டபத்தை விட்டு எங்கேயும் போக வேணாம், என் முன்னாடியே வந்து நில்லுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே சரி அத்தை நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அமைதியாக வந்து நிற்கிறாங்க. அவங்க சொல்கிற மாதிரி நானும் உங்கள் மேலே சந்தேகப்படுறேன்னு நீங்கள் வந்து யோசிக்கலாம். ஆனால் வேறு வழி இல்லை மாப்பிள்ள, நீங்கள் என்ன சொன்னாலும் மற்றவங்க யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. எப்படி அது உண்மையாக இருக்குமா பொய்யா இருக்குமான்னு எனக்கும் சுத்தமாக வந்து தெரியல. நீங்கள் தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. என்னடா அது சாமுண்டேஸ்வரி நம்ம மேலே நம்பலை, அதனால தான் இன்னமும் நிரூபிக்கணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ரேவதியோட மனசை மாற்றின மாதிரி இப்போ நான் சாமுண்டேஸ்வரியை எப்படி மனசை வந்து மாற்ற முடியும்? இங்கே ஃபங்க்ஷன்லேயும் கலந்துக்கிட்டு இந்த வீட்டு மாப்பிள்ளை அந்த குடும்பத்துக்கும் எனக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைன்னு நிரூபிக்கணும். அதுக்கப்புறம் கலச பூஜையில் பேரனா உட்காந்து எல்லாத்தையும் நடத்தி கொடுக்கணும். அந்த வீட்டு பையனு இவங்களுக்கும் தெரியக்கூடாது. ரெண்டு சைடும் மாட்டிக்கிட்டு இந்த வாட்டி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சந்திரா மாசா வந்து கை தட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன கார்த்தி என்ன பண்ண போற? எப்படி இருந்தாலும் நீ தான் கார்த்தின்னு சொன்னால் என்ன தவிர வேற யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் நீ கலச பூஜையில் கலந்துக்கிட்டு தான் ஆகணும். அங்கே இப்பயே நடக்க போகிறதெல்லாம் சொல்லட்டா? வேணாம் வேணாம், சொன்னதை கேட்டால் அப்புறம் நீ அதுக்கேற்ற மாதிரி திட்டம் போடுவ. நீ தான் மிகப்பெரிய புத்திசாலியாச்சு. எங்கள் அக்கா கிட்ட நான் சொல்லிடுவேன் பார்த்துக்க, நீ மண்டபத்தில் இல்லைனா அதே சமயத்தில் நீ அங்கே போனாலும் எனக்கு தகவல் வந்து தெரிஞ்சிடும். அது எப்படின்னு உனக்கே நல்லா தெரியும். நான் வந்து சும்மா சுற்றி வளைச்சி பேச விரும்பலை. என்ன நீ இந்த பிரச்சனையை எப்படிப்பா சமாளிக்க போகிற? ஃபோட்டோலேருந்து என்னை ஏமாற்றணும்னு சொல்லிட்டு உன் ஃப்ரெண்டோட ஃபோட்டோவை வச்சுட்டேன். அதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ என்றானா இரண்டு வாட்டி என்னை ஏமாற்றிருக்கேன். இந்த வாட்டி நான் ஏமாற தயாராக இல்லை. உண்மையெல்லாம் சாமுண்டேஸ்வரி அக்காவுக்கு தெரியதான் போகுது. நான் வெளியில் கொண்டு வருவேன். உன்னால் என்ன செய்ய முடியுங்கிற மாதிரி சந்திரகலா வந்து கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம கார்த்தியால் எதுவும் பேச முடியல. ஒரு பக்கம் நம்ம கார்த்தி மாட்டுங்க எல்லா விசேஷத்தையும் வந்து செய்யணும்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மண்டபத்தில் டெக்கரேஷன்லேருந்து எல்லாமே வந்து பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. மண்டபத்துக்கு எல்லாரும் கிளம்பணும், சீக்கிரம் வாங்கன்னு சொன்னோன்னே ரேவதியை வந்து காட்டுறாங்க. ரேவதி மனசில் வந்து கார்த்தி ஒரு படி மேலே வந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம வீட்டுக்காக எவ்வளோ எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நானும் அவரும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்கல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவருக்கு கொஞ்சம் கூட வந்து கோவம் இல்லாமல் எப்போதும் எப்படி இருக்காரோ அதே மாதிரி தான் இருக்காப்புல. சரி, ஆனால் கூடிய சீக்கிரம் நான் வந்து கார்த்தியை விட்டு பிரிஞ்சு வெளியில் போயிட்டேன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு நினச்சாதான் கவலையாக இருக்குது. நான் என்ன முடிவெடுப்பேன்னு எனக்கே தெரிலங்கிற மாதிரி ரேவதி ஒரு பக்கம் யோசிக்கும் போது ரேவதி என்ன யோசிச்சுட்டு இருக்கா, வா ஃபங்க்ஷனுக்கு டைம் ஆகுது எல்லாரும் போகலான்னு சொல்லிட்டு, என்ன மாப்பிள்ள மண்டபத்தில் எல்லாம் தயாராகிடுச்சா அப்படின்னு சொல்லும்போது மயில் வாங்கணும் நானும் சேர்ந்து எல்லாமே வந்து தூள் பண்ணியாச்சு, மண்டபத்துக்கு போனால் போதும், எல்லாரையும் வரவேற்கணும், வாங்க போகலாம் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மண்டப வாசலில் வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னே பெரிய பெரிய பேனர்லாம் இருக்குது. மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை பெருசு பெருசாக பேனர்லாம் வச்சுருக்கீங்க, அதுவும் வர வழி ஃபுல்லாக வச்சுருக்கீங்க. ஆமாங்க நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு தெரியணும்ல, அதுக்காக தான் வச்சேன், வாங்க போகலான்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து திஷ்டியெல்லாம் வந்து எடுக்கிறாங்க. என்னமோ நாங்கள் ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் பொண்ணு மாப்பிள்ளை மாதிரி சொல்கிறீங்க. அப்பா எங்களுக்கு எப்போதும் நீங்கள் மாப்பிள்ளை தான்ப்பா, அம்மா எப்போதும் பொண்ணு தான்ப்பா, வாங்கப்பா உள்ளே போகலான்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிட்டு அப்படியே வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. ரொம்ப சோகமாக இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி மாட்டுக்கும். என்னடா அது இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லும்போது பேரை நினச்சி வருத்தப்படுறாங்க. ஆல்ரெடி பாட்டிக்கு தெரியும் இந்த வீட்டில் இப்போ ஒரு ஃபங்க்ஷன் வந்து நடக்குதுன்னு, கலச பூஜைக்கு வேறு வரணும், எப்படி பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது விருமன் வந்து அங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பேரன் கரெக்டாக வந்துருவாப்லையா, இத்தனை நாளா என் பேரன் என்னென்னலாம் சொன்னாப்லையோ அதை எல்லாத்தையும் செஞ்சு காட்டிட்டாங்க. என்ன விருமா அதெல்லாம் உனக்கு தெரியாதா, இப்போ என்ன புதுசாக வந்து பிரச்சனை வந்து பண்ணிகிட்டு இருக்க, அவருக்கு இதையே வேலையாக போச்சு. இன்னொரு வாட்டி நம்ம கார்த்தி முன்னாடி அவங்க அசிங்கப்பட்டு நின்னா போதும், வருவாங்களான்னு கேட்குறேன், அப்போனா வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ ஏதாவது சதி செஞ்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அப்படியா அப்படியெல்லாம் இல்லை, நான் யதார்த்தமாக வந்து கேட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. கார்த்திக் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்தோன்னே பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. என்னப்பா கார்த்தி, நீ தான்ப்பா கூடிய சீக்கிரம் வரணும், வந்தால் தான் இந்த ஃபங்க்ஷன் வந்து ஆரம்பிக்கணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் நம்ம முத்துப்பாண்டியும் சிவனாண்டியும் வாசலில் வந்து நிற்கிறாங்க. அப்பன்னு பார்த்து ஒரு அதிகாரிகிட்ட வந்து பேசுகிறாங்க. உங்களால் தான் நான் இப்போ வேலை இல்லாமல் இருக்கேன், இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி சிவகாமி விவகாரத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க அவங்க எல்லாரும். கார்த்தி வந்து இதெல்லாம் தூரத்துலேருந்து அங்கே தான் நின்று பார்க்குற மாதிரி தெரியுது. அப்போன்னு பார்த்து சந்திரகலா வந்து சொல்கிறாங்க, என்ன பாட்டி வந்து ஃபோன் பண்ணாங்களா, இப்போ உன்னால் என்ன முடிவு எடுக்க முடியும், நீ இங்கேருந்து போகணுன்னு உன் மனசு சொல்லுது, ஆனால் நீ இங்கேருந்து நவுந்தனா அக்கா கிட்ட உன்னை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிடுவேன், பார்த்து நடந்துக்க தம்பி, நீ எல்லா விஷயத்தையும் கண்டிப்பாக வந்து சொல்லிட்டு தான் ஆகணும், நீ யார் சொல்லிட்டேன்னா பரவாயில்ல, ஆனால் எங்கள் அக்காவாக கண்டுபிடிச்சான்னு வச்சுக்கியேன் இருக்கிற மொத்த கோவமும் எங்கே ஆகும் ஏதாகும்னு உனக்கே நல்லா தெரிஞ்சிடும், பார்த்து உஷாராக இருந்துக்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்னு சொன்னோன்னே அப்படியே அவங்க மட்டும் போகிறாங்க. என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பால்கனிலேருந்து எட்டி பார்த்தா முத்துப்பாண்டியும் அவங்க பையன் சிவனாண்டியும் வந்து யாரோ ஒருத்தர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இனிமேட்டாவது யார்கிட்டையும் எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடாது, அமைதியாக இருந்தோன்னே யதார்த்தமாக மேலே திரும்பி பார்த்தா கார்த்தி இருக்காங்களே, கார்த்தி எல்லாத்தையும் கேட்குற மாதிரி தெரியுதே, சரி ஏதாவது சொல்லி சமாளிப்போம், யார்கிட்டையும் எதுவும் சொல்லக்கூடாது, குறிப்பாக வந்து சந்திரகலா கிட்டேயும் சொல்லக்கூடாது, அதே மாதிரி தான் சாமுண்டீஸ்வரிக்கிட்டையும் யார்கிட்டையும் எந்த உண்மையும் சொல்லக்கூடாது, இங்கேருந்து முதல்ல கிளம்பு அப்படின்னோடனே அப்படியே வந்து கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க, என்னடா அது சொல்லக்கூடாதுங்கிறாங்க, அப்போனா என்னவா இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். திருப்பி யதார்த்தமாக வந்து பார்க்குறாங்க. பார்த்தா தான் தெரியுது நம்ம கார்த்தி வந்து இன்னமும் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு. சரி இந்த விஷயத்தை பற்றி இப்போ சிவனாண்டி கிட்ட சொன்னாலும் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். சிவனாண்டி, கார்த்தி நம்மளே பார்த்துட்டு இருக்காங்க, என்ன சொல்கிறீங்க சித்தப்பா? அப்போனா இங்கே நடந்த விஷயத்தெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கேட்கலாம் முடியாது, நம்ம மாட்டுக்கு உள்ளே போயிட்டு எப்போதும் போல் கெத்தாகவே வந்து சுற்றுவோம், அப்போ தான் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும், பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.